இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த சிந்தாமணி அஞ்சலி வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கா, என்ன காரணம் அப்படின்ற உண்மையை தாங்க நம்ம கார்த்திக் கண்டுபிடிக்க போகிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த இலக்கியாவும் கௌதமும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தபோது இந்த அஞ்சலி வந்துட்டு மூச்சு கூட விடாமல் இந்த சிந்தாமணி இந்த ஒரு வீட்டு பக்கமே திரும்பாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த கார்த்திக்கும் இந்த பைரவியும் சேர்ந்து சதி திட்டம் பண்ணி இந்த இலக்கியாவும் கௌதமும் ஜானகியம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு தருணத்தில் இந்த அஞ்சலி வந்துட்டு ரொம்ப நல்லாவே ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்தாமணியை வீட்டுக்கு கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீட்டில் இருந்துருங்க நீங்கள், ஏன்னா நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி உரிமை கொண்டாடுறாங்க. ஆனால் பைரவி வந்துட்டு இதுக்கு துளி அளவு கூட வந்துட்டு சம்மதிக்கவே இல்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு சம்மந்தியும் சம்மந்தியும் இந்த ஒரு வீட்டில் இருந்தால் அது நல்லா இருக்காது, நீங்கள் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அஞ்சலிக்கு வந்துட்டு ஒரு கோவங்க, புடிவாதமாக இருக்காங்க. இல்லை ஆண்டி, அம்மா வந்துட்டு இங்கே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இவங்க எல்லாரோடைய சுயரூபம் நம்ம கார்த்திக் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சிந்தாமணி வந்துட்டு எதுக்கு நம்ம அஞ்சலி இவ்வளோ உறுதியை வந்துட்டு இங்கே இருக்க சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி பணம் நகை எதாக இருந்தாலும் வந்துட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்துட்டு நம்ம அஞ்சலியோட ப்ராப்பர்ட்டியில் தாங்க இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த கார்த்திக்கே தெரியாமல் இந்த பைரவிக்கே தெரியாமல் மொத்தமாக நம்ம திருடி அம்மாவோட அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சதி திட்டத்துக்காக தாங்க ஆளாயிருக்காங்க. ஆனால் பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவான் அப்படின்ற உண்மை மட்டும் வந்துட்டு ரொம்பவே ஒரு விஷயமானதுங்க. ஏன்னா இந்த தக்ஷாயினியும் இந்த எஸ்எஸ்கேவும் எப்படியோ ஒன்று இந்த இலக்கியாவும் கௌதமே வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ இது நீடிக்காதீங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே நம்ம ஜானகியம்மா கௌதம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்து ஒரு பக்கம் நம்ம கார்த்திகை வந்துட்டு மனசு இலகி திரும்ப அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க எப்படியாச்சும் வந்துட்டு அதுக்கு முன்னாடி எவ்வளோ பணம் நகை வந்துட்டு அம்மா பேருக்கு மாற்ற முடியுமோ அதை மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலி நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பைரவி இருந்துக்கிட்டு இந்த இவளை வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே சேர்க்கறதுக்கு அலோடே பண்ணுங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி வந்துட்டு இந்த அஞ்சலியோட மோசமானவ, எப்படியாச்சும் வந்துட்டு குத்தி காமிச்சிட்டு இவ இப்படி இருக்கா அவ அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் வந்துட்டு சுருட்டிக்குவா. அதனால் வந்துட்டு இவளை எப்படியாச்சும் வீட்டை விட்டு அனுப்பணும், தங்க வைக்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் பைரவி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வீட்டில் அங்கீகாரத்தில் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னா இந்த கார்த்தியோட முட்டாள்தனமான ஒரு விஷயத்துக்கு எப்போ தான் உண்மை தெரிய வருதுன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இவ்வளோ கேவலமாக ஏமாற போகிறாங்க. ஒரு பக்கம் பைரவியா இல்லை இந்த அஞ்சலியை பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்களுடைய பணத்துக்காக மட்டும்தான் அங்கே வேஷம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இலக்கியாவும் கௌதம் கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டாவா, இல்லை நம்ம இலக்கியாவுக்கு பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாவா, இவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தப்பு பண்ணவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சரியான தண்டனை கொடுக்க போகிறாங்க. இந்த தக்ஷாயணிக்கும் கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை தெரியப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் தான் அவங்களுடைய புள்ள அப்படின்ற உண்மை தெரிஞ்சும் வந்துட்டு இந்த கௌதமை இப்படி கேவலமான நிலைமைக்கு அனுப்பணும். இந்த எஸ்எஸ்கேவும் நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒழுங்காக கோர்ட்டில் வந்துட்டு உண்மையை சொல்லி ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருந்தவன் எந்த ஒரு சிக்கலுமே இருந்திருக்காதுங்க. அந்த ஒரு பொய் சொல்கிறதுக்காக திரும்ப இன்னொரு பொய் சொல்லி இப்படி வந்துட்டு சதி திட்டத்துக்கு மேலே சதி திட்டத்தை போட்டு எல்லாரையும் வந்துட்டு காயப்படுத்திட்டாங்க. குடும்பத்தில் நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு இப்போ மனசுடைஞ்சு போயிட்டாங்க. கௌதம் நீ என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு தெரியாது, ஆனால் இதுக்கு வந்துட்டு நீ காரணம் இல்லை, காரணமாக இருக்கிற யாருமே விட்டு கொடுக்காத அப்படின்ற மாதிரி அவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்.